துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
பொண்டாட்டி, என்னை ஏன் மாமான்னு கூப்பிட பிடிச்சிருக்கு?
என்ன நம்ம பொண்டாட்டி இப்போ கால் பண்றா? என்னவா இருக்கும்? சரி கேட்போம். ஹலோ, சொல்லு பொண்டாட்டி. என்னடி?
மாமா, நீங்க எங்க இருக்கீங்க இப்ப?
என்னடி எதுவும் கோவமா இருக்கே என்ன?
நீங்க இப்ப எங்க இருக்கீங்க அத சொல்லுங்க.
ஒரு கிளைண்ட்டை மீட் பண்ண வெளியில வந்திருக்கேன்டி. என்ன சொல்லு?
மாமா, நீங்க இப்ப அர்ஜென்ட்டா எங்க வீட்டுக்கு வரீங்க, வாங்க.
என்னடி எதுனா பிரச்சனையா என்ன? அத்தை எதுனா பேசிட்டாங்களா என்ன?
பிரச்சனை தான் மாமா, ஆனா அம்மா ஒன்றும் பேசல. இதோ இந்த நிம்மி தான், நிம்மி தான் மாமா என்ன நிறைய பேசிட்டா. நீங்க இப்ப வாங்க மாமா உடனே.
என்னது நிம்மி பேசினாளா? என்னடி பேசினா?
மாமா, நிம்மி சொல்றா அவங்க மாமா அங்கேயே இருக்காராமா, அதனால அவங்க மாமாக்கு அவ காஃபி கொடுத்து ரொமான்ஸ் பண்ண போறாளாமா. இத சொல்லி சொல்லி என்னை வெறுப்பேத்துறா மாமா. நீங்களும் வாங்க, நானும் உங்களுக்கு காஃபி கொடுக்குறேன், நீங்களும் ரொமான்ஸ் பண்ணுங்க, வாங்க மாமா.
அடி பொண்டாட்டி, உனக்கே இதெல்லாம் ஓவரா தெரியலடி. நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சு பயந்துட்டேன்டி.
மாமா, நீங்க பேசிட்டு தான் இருக்காதீங்க, டைம் இல்லை. நீங்க உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்க. நம்மளும் அந்த நிம்மி முன்னாடி ரொமான்ஸ் பண்றோம். நீங்க வரீங்க வரீங்க வரீங்க, வாங்க.
ஏய் பொண்டாட்டி, நீ கூப்பிடும்போது ஓடி வரணும் தாண்டி இருக்கு. ஒரு எமர்ஜென்சிக்காக நான் வெளியில வந்திருக்கேன்டி. ரொம்ப முக்கியமான கிளைண்ட்டை பார்க்கணும். அவரை பார்த்துட்டு உடனே வரேன்டி பொண்டாட்டி. ஹாஃப் அன் ஹவர் டைம் கொடு மாமா. ஹாஃப் அன் ஹவர்ல வீட்டுக்கு வந்துடுவேன், சரியா?
ம் சரி, ஹாஃப் அன் ஹவர்ல வீட்டுக்கு வந்துடுவீங்கல்ல? சீக்கிரம் வாங்க மாமா.
ஐயோ என் செல்ல குட்டி, வந்துடுறேன்டி மாமா. நீ வேற ஒரு முக்கியமான வேலை இருக்கும்போது கூப்பிட்டுட்டியேடி. மற்ற டைம்லலாம் நீ கூப்பிட்டுருந்த மாமா அடுத்த 5வது நிமிஷம் அங்கே இருப்பேன்டி. ஒரு அரை மணி நேரம் பொறுத்துக்கோடி, மாமா உடனே வந்துடுறேன், சரியா?
ம் சரிங்க மாமா, நீங்கள் சொன்னால் வந்துடுவீங்கன்னு தெரியும். சீக்கிரம் வாங்க. நான் அது வரைக்கும் இந்த நிம்மியை பிடிச்சி வைக்கிறேன். சீக்கிரம் வாங்க மாமா, மறந்துடாதீங்க.
ஏய் நிம்மி பாவண்டி, அவளை விடு. நம்ம வந்து ரொமான்ஸ் பண்ணலாம், ஆனா யாரும் இருக்க வேணாம். நம்ம ரெண்டு பேரும் மட்டும் ரொமான்ஸ் பண்ணலாமே.
ஐயோ மாமா, நான் உங்களை வர சொல்றதே நிம்மியை வெறுப்பேத்ததான். அதெல்லாம் முடியாது. நிம்மி முன்னாடி நம்ம ரொமான்ஸ் பண்ணணும், அவ வெறுப்பாகணும். நீங்க வாங்க சீக்கிரம், மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
ஓ, மற்றது நீங்க பாத்துக்கிறீங்க, அந்த லெவலுக்கு போயிட்டீங்க. அப்ப நிம்மி நமக்கு அடிக்கடி தேவைப்படுவா போல இருக்கே. சரி பொண்டாட்டி, நான் வந்துடுறேன். கொஞ்ச நேரத்துல வந்துடுவேன்டி செல்லக்குட்டி.
ம் வெரி குட் மாமா, சீக்கிரம் வாங்க, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிடி, நான் வைக்கிறேன்.
மாமா வராரான்னு.
அழுற சத்தம் பக்கத்துல கேக்குது, என்னவா இருக்கும்? என்ன இந்த பொண்ணு இவ்ளோ பக்கத்துல வந்து நின்னு அழுது, என்னவா இருக்கும்? டேய் ஆகாஷ், உனக்கு ஏதோ டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், இங்க இருந்து ஓடிடுடா. ஐயோ, என்ன இந்த பொண்ணு ரொம்ப ஓவரா அழுவுதே, கேட்கலாமா வேணாவா? எதனா கேட்டாலும் தப்பாயிடுமோ, கேட்காம போனாலும் தப்பாயிடும் போல இருக்கே. சரி டேய் ஆகாஷ், கடவுள் மேல பாரத்தை போட்டு நீ கேளுடா. எக்ஸ்கியூஸ் மீ மேடம், எதுக்கு நீங்க அழுறீங்க? என்னடா இது வம்பா போச்சு, சுத்தி முத்தி ஆளுங்களையும் காணோம். இந்த பொண்ணு இப்படி ஒப்பாரி வைக்குது, எதனா கேட்டா இன்னும் ஓவரா அழுவுதே. இது வேலைக்கு ஆகாது, நம்ம இந்த இடத்துல இருந்து காலி பண்ணுவோம், அதான் கரெக்ட். போகாதீங்க, நில்லுங்க. என்ன இந்த பொண்ணு பேசுது? டேய் அப்பா, குரலா அது? சரி பேசுதே, என்னன்னு கேட்டோம். ஏங்க இப்ப பேசுனது நீங்க தானே? ஆமா, நான் தான் பேசினேன். எப்பா, இவ பேசுறாளா பாடுறாளானே தெரியலையே. சரி டேய் ஆகாஷ், வந்த வேலைய பாருடா, மத்த வேலையெல்லாம் பார்க்காத, சொன்னா கேளு. ஏங்க எதுக்கு இப்படி அலறீங்க? எதனா உங்களுக்கு பிரச்சனையா? இல்ல யாருன்னா உங்களை எதனா சொல்லிட்டாங்களா? என்ன யாரும் எதுவும் சொல்லல, ஆனா பிரச்சனை தான். யாரும் எதுவும் சொல்லல, ஆனா பிரச்சனைங்கிறாங்களே, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. கேப்போமா வேணாவா? சரி, இந்த பொண்ணு அலறத பார்த்தா நம்ம மனசு கஷ்டமா இருக்கு, கேட்டுருவோம் என்ன பிரச்சனைன்னு. இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்ல விருப்பம்னா சொல்லுங்க, என்னால தீர்க்க முடிஞ்சா நான் தீர்த்து வைக்கிறேங்க. என் பிரச்சனை எல்லாம் சொன்னாலும் உங்களால தீர்க்க முடியாது, ஏன்னா அது அவ்வளோ பெரிய பிரச்சனை. ஆகாஷ், இந்த பொண்ணு கிட்ட ஹீரோ மாதிரி பேசுதே, அந்த பொண்ணு வேற பெரிய பிரச்சனைன்னு சொல்லுதே. ஒருவேளை நம்மளால அந்த பிரச்சனையை தீர்க்க முடியலன்னா அவமானமா போயிடுமோ? டேய், எப்படியாவது அதை தீர்த்து வச்சிருடா. இந்த பொண்ணு கிட்ட நல்ல பேரு வாங்கணும்ல, ஏன் வாங்கணும்னு தெரியல, ஆனா வாங்கணும். சரி, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவோம். இங்க பாருங்க, அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் ட்ரை பண்ணி பார்க்கறேன். என்னன்னு சொல்லுங்க, என்னால தீர்க்க முடிஞ்சா தீர்த்து வைப்பேன்ல. என்ன உங்க பிரச்சனைன்னு சொல்லுங்க. ஏன்னா இப்படியே அழுதுட்டே இருந்தா எப்படி? எனக்கு கஷ்டமா இருக்குங்க நீங்க அலறது. நாலுதான் உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் நாலு தான் கஷ்டமா இருக்கு சொல்றீங்க. ஏன்னா எல்லாரும் நாலு தான் சிரிப்பாங்க.
நீங்க மட்டும்தான் கஷ்டப்படுறீங்க. நான் அதுக்காக என் பிரச்சனை என்னன்னு உங்ககிட்ட மட்டும் சொல்றேன்.
நீங்க அழுதா சிரிப்பாங்களா? இல்லைங்க, நீங்க அழுதா என் மனசு வலிக்குது. என்னன்னு தெரியல. நீங்க உங்க பிரச்சனைய சொல்லுங்க.
எங்க வீட்ல தண்ணி பிடிக்க சொல்லி என்ன அனுப்புனாங்களா?
சரி சரி, நீங்க தேம்பாம சொல்லுங்க. நீங்க அழுதுகிட்டே சொல்றதுனால எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. நீங்க அழறத நிறுத்திட்டு சொல்லுங்களேன்.
சரி, நான் அழாம உங்ககிட்ட சொல்றேன். எங்க வீட்ல தண்ணி பிடிக்க சொல்லி என்ன அனுப்புனாங்களா? அதான் இந்த பக்கத்துல இருக்கே குளம், அந்த குளத்துக்கு தான் போய் தண்ணி மொண்டுவான்னு சொல்லி என்னை அனுப்புனாங்க.
சரிங்க. அதுக்கும் நீங்க அழறதுக்கும்
முழுசா கேளுங்க நான் என்ன சொல்றேன்னு, அப்பதான் நான் ஏன் அழறேன்னு உங்களுக்கு தெரியும்.
சரி சொல்லுங்க.
தண்ணி பிடிக்கலான்னு நான் குளத்தங்கரைக்கு போனேன்னா, தண்ணியும் மொண்டனா, தூக்கி இடுப்புல வச்சேனா, நான் நடந்து வரும்போது என் கால் தடுக்கி குடம் கீழே விழுந்து சொட்டையாயிடுச்சு.
சரிங்க, குடம் தானேங்க சொட்டையாச்சு, விடுங்க, நம்ம வேற குடம் வாங்கிக்கலாம்.
இப்ப நான் இந்த சொட்டையான குடத்தோட எங்க வீட்டுக்கு போனா எங்க அம்மா என்ன தொடப்ப கட்டியாலே அடி அடின்னு அடிப்பா.
அதுக்கு இப்ப என்னங்க பண்ணணும்?
அதான் எங்க வீட்டுக்கு போலாமா, இப்படியே கண்காணாத இடத்துக்கு எங்கன்னா ஓடி போயிடலாமான்னு பாத்துட்டு இருக்கேன்.
என்னங்க, ஒரு குடம் சொட்டையானதுக்கா ஊரை விட்டு ஓட போறேன்றீங்க?
பாத்தீங்களா பாத்தீங்களா, நீங்க கூட நாலுதான் சிரிக்கிறீங்க, ஏன் எல்லாரும் இப்படி இருக்கீங்க?
சரி சரி, நீங்க அழாதீங்க, நான் சிரிக்கல. நான் தெரியாம வாய் தவறி சிரிச்சிட்டேன். இல்லைங்க, ஒரு குடம் சொட்டையானதுக்கெல்லாம் இப்படி வீட்டை விட்டு போகணும்னு நினைச்சா நல்லாதாங்க?
உங்களுக்கு தெரியாது எங்க அம்மா என்னை எப்படி அடிப்பா தெரியுமா? நீங்க ஒரு வாட்டி எங்க வீட்டுக்கு வந்து தொடப்பு கட்டையில உத வாங்கியிருந்தா உங்களுக்கு தெரியும். நீங்க வேணா வந்து ஒரு நாள் உத வாங்கி பாருங்க, அந்த அடி எப்படி வலிக்கும்னு. ஐயோ, எங்க அம்மா அடிக்க ஆரம்பிச்சா உடம்பெல்லாம் அங்கங்க பட்டை பட்டையா வீங்கிடும். அதனாலதான் நான் ஊரை விட்டு போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்னது, நான் வந்து உத வாங்கி பார்க்கணுமா? ஐயோ, நம்மளால முடியாது. சரி சரி, நீங்க அழாதீங்க. இப்ப என்ன உங்களுக்கு குடம் சொட்டை ஆயிடுச்சு அதானே? நீங்க அந்த குடம் கொண்டு வாங்க, அதே மாதிரி குடம் நான் உங்களுக்கு வாங்கி தரேன். நீங்க அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போங்க. அப்ப உங்க அம்மா உங்களை அடிக்க மாட்டாங்கல்ல?
ஐ, நீங்க எனக்கு அந்த மாதிரி குடம் வாங்கி தரீங்களா?
எப்பா, இப்பதானே சிரிக்கிறான். இவ்வளவு நேரம் அந்த அழுத முகத்துக்குள்ளேயே இந்த சிரிப்பு முகம் இருந்தது. இவ இப்படி சிரிச்சிட்டு இருந்தா நல்லா இருக்கும் போலயே.
ஏங்க, நீங்க சிரிச்சா எவ்வளவு அழகா இருக்கிறீங்க. அதை விட்டுட்டு ஏங்க அழறீங்க? இனிமே அழாதீங்க, சரியா?
நான் இனிமே அழ மாட்டேன். எனக்கு அந்த குடம் மாதிரி ஒரு குடம் வாங்கி கொடுங்க. நான் அந்த காசை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக என் வீட்டு வேலை செஞ்சு நான் உங்களுக்கு சேர்த்து வச்சு கொடுத்துட்றேன்.
இல்ல இல்லைங்க, நீங்க எனக்கு அந்த காசெல்லாம் தர வேணாம். ஒரு குடம் வாங்கி தரதுனால நான் எதுவும் ஆயிட மாட்டேன். வாங்க, நாம போய் குடம் வாங்குவோம், சரியா?
ரொம்ப தேங்க்ஸ்ங்க, எனக்கு நீங்கள் அந்த குடம் வாங்கி கொடுத்ததுக்கு. நான் அந்த காசை கண்டிப்பாக எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஆமாம், நீங்கள் இதோட எப்போ எங்கள் ஊருக்கு வருவீங்க சொல்லுங்க, நான் அப்போ உங்கள் காசை கொடுத்துட்றேன்.
நான் தான் சொன்னேன்ல, எனக்கு அந்த காசெல்லாம் நீங்க தர வேணாம். நீங்க இந்த குடத்தை எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போங்க. அம்மா, இங்க நிக்கிறீங்க, எங்க இருக்கு உங்க வீடு?
ஐயோ, அடுத்தவங்க கிட்டலாம் காசெல்லாம் சும்மா வாங்கக்கூடாது. அது எப்படியா இருந்தாலும் திருப்பி கொடுத்துடணும். நீங்களும் கஷ்டப்பட்டு தானே சம்பாரிச்சிருப்பீங்க. இதோ எங்க வீடு இந்த 4வது குடிசை வீடு தான். அந்த வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம். சரி, நான் இப்போ போகிறேன். நான் நின்று பேசிட்டு இருக்கிறத பார்த்தா எங்கள் அம்மா அதுக்கும் என்ன உதைப்பா. சரி சரி, நான் போகிறேன். நீங்கள் அடுத்த வாரம் போல் வாங்க. எனக்கு அடுத்த வாரம் சம்பளம் தருவாங்க. அப்போ நான் உங்களுக்கு காசு கொடுத்துட்றேன்.
நீங்க வேலைக்கு போறீங்களா? எங்க போறீங்க?
நானா நம்ம ஊர் பக்கத்து ஊரில் பெரிய வீடு இருக்குல்ல, அங்கே தான் வீட்டு வேலைக்கு போகிறேன். அவங்க அடுத்த வாரம் சம்பளம் தருவாங்க. அதுலேயும் அந்த அம்மா எனக்கு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 100 ரூபாவை நான் உங்ககிட்ட இப்போ கொடுத்துட்றேன். பாக்கி 100 ரூபாவை அடுத்த மாதம் போல் கொடுத்துட்றேன், சரியா?
என்ன, வீட்டு வேலைக்கு போறீங்களா? ஏங்க, நீங்க படிக்கலையா என்ன?
ஐயோ, நான் 12வது வரைக்கும் படிச்சிருக்கேன். நான் 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்ததுல, அதனால எங்கள் அம்மா என்னை அனுப்பிச்சு படிக்க வச்சுட்டா. நான் படித்து நல்லா மார்க்கெல்லாம் எடுத்தேன். +2ல நல்லா பாஸும் ஆயிட்டேன். ஆனால் காலேஜுக்கு தான் எங்கள் அம்மா அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா கவர்மெண்ட் காலேஜ்னாலும் கொஞ்சம் பணம் கட்ட வேண்டியது இருக்குல்ல, அது எங்கள் அம்மாவால் முடியாது. அதனால தான் வேணான்னு விட்டுட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போதைக்கு வீட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கேன். சரி சரி, நான் உங்களுக்கு அடுத்த வாரம் போல் பாக்கி 100 ரூபா கொடுத்துட்றேன், சரியா?
நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமா?
ஐயோ, எனக்கு எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. என் பேர் கூடவா சொல்லாமல் இருப்பேன் நான்? என் பேர் ஜனனி.
சரிங்க. நான் உங்களுக்கு வேற எதனா வேலை சொன்னா போவீங்களா?
வேற வேலையா? ஆ போவேன். நீங்கள் சொல்லுங்க, நான் கண்டிப்பாக போகிறேன். நீங்கள் எதனா வேலை இருந்தாலும் சொல்லுங்க, நான் கண்டிப்பாக போகிறேன். ஆமாம், உங்கள் பேர் என்ன?
என் பேர் ஆகாஷ். நான் நாளைக்கு மறுபடியும் வருவேன். நான் உங்களுக்கு கண்டிப்பா வேலை பார்த்து சொல்றேன். நீங்க இனிமே வீட்டு வேலைக்கெல்லாம் போகாதீங்க, சரியா?
ஐயோ, நாளைக்கெல்லாம் வேலை சொல்லாதீங்க, அடுத்த வாரம் போல சொல்லுங்க. ஏன்னா அடுத்த வாரம் தானே இவங்க சம்பளம் தருவாங்க. சம்பளத்தை வாங்கிட்டு தான் வேலை விட்டு நிற்கணும். நான் வேலை விட்டு நின்றுட்டேன், சம்பளம் தர மாட்டாங்க. அப்புறம் நான் தான் அவங்க பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்கணும். அதனால நீங்கள் அடுத்த வாரம் சொல்லுங்க வேலையை, சரியா? நான் சம்பளம் வாங்கி உங்களுக்கு குடத்துக்கான காசையும் கொடுத்துருவேன்ல. இல்லைன்னா உங்களுக்கு கடங்காரி ஆயிடுவேன். அதனால தான்.
சரி, நான் அடுத்த வாரமே சொல்றேன். நான் உங்களை நாளைக்கு பார்க்கலாமா? நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நாளைக்கு நீங்க அதே குளத்தங்கரைக்கு வரீங்களா?
நாளைக்கா? ஆ சரி, நான் வரேன். காலையில ஒரு 10, 10:30 போல தண்ணி எடுக்க வருவேன். அப்ப போல வரேன். அப்ப வந்து உங்களை பார்த்து பேசுறேன், சரியா? சரி சரி, எங்க அம்மா வந்தானா என்னை பின்னிடுவா. சரி சரி, நான் போறேன். நீங்களும் பார்த்து உங்க ஊருக்கு போங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.
விளக்கை மூடும் சிமிழாய் நான் உன்னை மூடுகிறேன். உன்மேல் விழுந்த வெயிலால் நான் சருகாய் மாறுகிறேன். நந்தவானம் நனைஞ்சு போச்சு, இந்த வானம் கரைஞ்சு போச்சு. நந்த
எப்பா, இந்த கார்த்திக்கு எப்படா வீட்டை விட்டு வெளில போவான்னு பார்த்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. இவன் வீட்டில் இல்லாத நேரம் தான் என்னால் வெளியிலேயே வர முடியுது. இப்போ அவன் ஆஃபீஸ்க்கு போயிட்டான். இப்போ நம்ம போய் நம்ம வேலையை காட்டுவோம். இவன் என்ன இங்கே உட்காந்துட்டு கனவு காண்டுட்டு இருக்கான்? நமக்கு தேவை இவன் தானே, அதுவும் தனியாக வேற கிடைச்சிருக்கான். இருடா வரேன். வந்து உங்களை எல்லாரையும் குழப்பி விடுறது தானே என் வேலையே. எல்லாரும் என்ன சந்தோஷமா இருக்கீங்களா என்ன? இருக்க விட்டுருவேனா என்ன? இரு, இதோ வரேன். என்ன வெற்றி தனியா உட்காந்துட்டு இருக்காப்புல இருக்கு? என்ன எதனா பெரிய சிந்தனையில இருக்கே என்ன?
<laughs> ஓ, வந்துட்டீங்களா? உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். பரவாயில்ல, ஆடு தன்னால வந்து சிக்கிக்கிருச்சு. டே அண்ணா, இன்னைக்கு உனக்கு பெரிய வேட்டை தான். ம், ரைட்டு, நம்ம பேச்சு கொடுக்க வேண்டியது தான். ஆ இல்லை அத்தை, சும்மா தான். இப்போ தான் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சேனா, அதான் அப்படியே கொஞ்சம் உட்காரலாமேன்னு இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கேன் அத்தை. சொல்லுங்க அத்தை.
என்னடா வெற்றி, டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கியா? உனக்கு யாரும் டீ காஃபி வேணுமான்னு எதுவும் கேட்கலையா என்ன? அது எப்படி கேட்பாங்க? இந்த வீட்டில தான் நமக்கெல்லாம் மரியாதையே கிடையாதே.
அத்தை கேள்வி, உன் வேலையை என்கிட்டயே காட்டுறியா? அது சரி, உன் கண்ணு முன்னாடி தான் யாரும் சந்தோஷமா இருந்துடக்கூடாதாச்சு. பிரிச்சு விட்டுட்டு தான் மறு வேலையை பாப்பியே நீனு. ம், உனக்கெல்லாம் என் அண்ணன் தான் லாய்க்கு. இரு, உனக்கு இருக்கு, வெயிட்டா இருக்கு.
என்ன வெற்றி, நான் உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன், அமைதியா இருக்கேன்.
ம், ஆமா அத்தை, நீங்க சொல்றதும் கரெக்டு தான். நம்மளை யார் என்ன கேட்குறாங்க சொல்லுங்க? ஒரு டீ வேணுமா, காஃபி வேணுமா, டிஃபன் வேணுமான்னு இந்த வீட்டில் கேட்க கூட ஆள் இல்லை பாருங்க. கேட்காம இருக்கிறதுனால தானே நம்ம வேலை வேலைக்கு கொட்டிக்கிட்டு இருக்கோம், இல்லையா அத்தை?
என்ன இவன் நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறானா இல்ல நம்மளை குத்தி காமிச்சு பேசுறானா? நம்ம தான் வேலை வேலைக்கு தின்னுக்கிட்டு இருக்கோம், அதை தான் அவன் அப்படி சொல்றானோ? சே சே, அப்படிலாம் சொல்ல மாட்டான். இந்த பையனுக்கு என் மேல கொஞ்சம் மரியாதை இருக்காச்சே, அதனால இவன் அப்படிலாம் சொல்ல மாட்டான். அவனுக்கு தான் அந்த கார்த்திக்கு தான் கொஞ்சம் கூட மரியாதைனா என்னன்னே தெரியாது. இவன் அப்படிலாம் சொல்ல மாட்டான். சரி சரி, அதுக்காக நீ பின் வாங்கிடாதடி, நீ உன் வேலையை காட்டு.
அத்தை, என்னாச்சு அத்தை? நான் சொன்னதை நினைச்சு யோசிக்கிறீங்களா என்ன?
ஆ ஆமா வெற்றி, நீ சொன்னதை நினைச்சுதான் யோசிக்கிறேன். நமக்கு யார் இந்த வீட்டுல வேலை செய்ய போறாங்க? நம்ம ஓசி சோறு தின்ன வந்திருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
அது சரி, அதான் அத்தை உண்மை. ஓசி சோறு தின்ன தானே வந்திருக்கீங்க.
என்ன இவன் பேச்சு ஒன்றும் சரியில்லையே. இவன்கிட்ட எப்படியாவது நம்ம எதையாவது போட்டு வாங்கலாம், அப்புறம் குடும்பத்தை பிரிச்சு விடலான்னு பார்த்தா இவன் நம்மளையே திருப்பி போடுறானே. என்ன நம்ம வேலை பலிக்காதோ? ஆ ரமா பின் வாங்கிடாதடி.
அத்தை கேள்வி, எங்களெல்லாம் பிரிச்சு விடுறதுல உனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ம்? இன்னைக்கு உன்னை பிரிச்சு மேயறதே சரி. எங்க அண்ணன் வேலைக்கெல்லாம் போகல, வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறான். அவன் வேலைக்கு போயிட்டான்னு நினச்சதானே நீ தைரியமாக ஹாலுக்கு வந்திருக்க. இரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவான். உனக்கு இருக்குடி. எங்க அண்ணியவே நீ எவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருக்கிற. ம்? உன்னை அண்ணன் இவ்வளோ தூரம் விட்டு வச்சிருக்கான்னா ரொம்ப பெரிய விஷயம். உன்னெல்லாம் இன்னும் சாவடிக்கிற மாதிரி இருக்கான் பாரு. அதான்.
என்ன வெற்றி, என்ன நீ ஏதோ ஒரு மாதிரி பேசுற?
நான் எங்க அத்தை ஒரு மாதிரி பேசுறேன்? உண்மையை தான் பேசுறேன். சரி வாங்க, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? உட்காருங்க.
ஆ ஆமா ஆமா, உட்காரணும். ஒரே காலெல்லாம் வலிக்குது பாத்துக்க. இந்தா வரேன்.